Vidyasree Subramaniam, thought for the day. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். பலம் பலசாலிகள் என்று யாரும் இல்லை. அடுத்தவர் பலவீனத்தை பயன்படுத்தி கொள்பவர்தான் பலசாலிகள் என்று தெரிகிறார்கள். இது தினேஷ் லண்டன் அமிச்சாங்க. Thank you Dinesh. ஒரு 4 friends இருந்தாங்க. ஒன்று வந்து கணேஷ், சுரேஷ், ரமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு 3 friends இருந்தாங்க. அந்த இன்னொரு ஃப்ரெண்டு பேரு பிரவீன். ஸோ இந்த 4 ஃப்ரெண்ட்ஸுமே பயங்கரமான க்ளோஸ் friends. எல்லாமே ஒன்னா போவாங்க, ஒன்னா வருவாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவங்க வந்து 10th exam முடிச்சுட்டு வாழ் வாழ் கத்திட்டு புக்கெல்லாம் தூக்கி போட்டு இங்கெல்லாம் சட்டையில போட்டுட்டு ஒரே கொண்டாட்டம் தான். கொண்டாடிட்டு எல்லாம் வீட்டுக்கு போகும்போது சொல்றாங்க, டேய் நாளை காலைல அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துருங்கடா சாப்பிட்றதுக்கு, நம்ம எல்லாம் காலையில அங்க எல்லாம் ஒன்னா சாப்பிடலாம், என்ன சரியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சந்தோஷமா போயிடுறாங்க. அவங்க நைட்டெல்லாம் அவங்களுக்குலாம் தூக்கமே வரல, அப்படியே அவ்வளோ ஒரு சந்தோஷம். அடுத்த நாள் காலை திருப்பி friends எல்லாம் மீட் பண்ண போறோம்னு எக்ஸைட்டடா இருந்தாங்க. அப்புறம் காலையில 10 மணிக்கு எல்லாருமே ரெஸ்டாரண்ட்டுக்கு போறாங்க. இல்ல எல்லா ரெஸ்டாரண்ட் போயிட்டு ஆளுக்கு 20 ரூபா வைக்கிறாங்க. மொத்தம் 80 ரூபா. 80 ரூபாய்க்குள்ள நம்ம சாப்பிடலாம்னு முடிவு பண்றாங்க. அப்புறம் எல்லாம் ஆர்டர் பண்றாங்க. ஆர்டர் பண்ணிட்டு ஒரே கேலி கூத்து கிண்டல் சிரிச்சுக்கிட்டு அப்படியே கலகலகலன்னு சிரிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கறவங்களே எல்லாம் சந்தோஷப்படுற அளவுக்கு அவங்க அவ்வளோ சந்தோஷமா இருந்தாங்க. அப்புறம் அந்த ஹோட்டல்ல வந்து அவங்களுக்கு வந்து சர்வ் பண்றது முரளின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து சர்வ் பண்றாரு. உங்களுக்கெல்லாம் என்ன வேணும்னு கேட்டு கொடுக்குறாரு. எல்லாம் என்னென்ன வேணுமோ கொடுக்குறாங்க, கேட்குறாங்க, ஆர்டர் பண்றாங்க. எல்லாம் அந்த மகிழ்ச்சியா சாப்பிட்டுட்டு அப்புறம் இந்த friends சொல்றாங்க, டேய் இப்ப நமக்கு வந்து 15 வயசு ஆகுதுடா, நம்ம 35 வருஷம் கழிச்சு எப்படிடா இருப்போம் அப்படின்னு எல்லாரும் ஒரு கற்பனைக்கு போறாங்க. அப்புறம் எல்லாம் சொல்றாங்க, உனக்கு நமக்கு எல்லாம் வயசாயிரும், முடியெல்லாம் நரைச்சிருக்கும், தாடி வந்திருக்கும், மூஞ்சியெல்லாம் வேற மாதிரி ஆயிருக்கும். இப்ப நம்ம அப்பா எல்லாம் எப்படி ஆயிட்டாங்க இல்லையா, அவங்க கல்யாண போட்டோ எல்லாம் பார்த்தா சின்னதுல எவ்வளவு யங்கா எவ்வளவு இளமையா இருக்காங்க, ஆனா இப்போ வந்து வயசாகி வேற மாதிரி இருக்காங்க. எனக்கு வந்து நம்ம 50 வயசு கழிச்சு எல்லாம் எப்படி இருப்போம்னு பார்க்கணும்னு நினைச்சாவே எக்ஸைட்டடா இருக்கு. நம்ம இப்போ வந்து 35 வருஷம் கழிச்சு, இன்னைக்கு வந்து ஏப்ரல் 1, 35 வருஷம் கழிச்சு நம்ம வந்து திருப்பி இதே ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து பார்ப்போமா? ஆனா அதுல ஒரு கண்டிஷன் இருக்கு. என்ன கண்டிஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரு கடைசியா வராங்களோ அவங்க தான் பில்லை பே பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு எல்லாரும் ஒத்துக்கிறாங்க, ஒரே குஷியா இருக்கிறாங்க. அந்த 35 வருஷம் கழிச்சு எப்படி இருப்பாங்க, எப்படி நடப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் ஒவ்வொருத்தர் ஒருத்தர் நடந்து காமிக்கிறாங்க, செஞ்சு காமிக்கிறாங்க, மூஞ்சி காமிக்கிறாங்க. எல்லாருமே அதெல்லாம் சிரிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்புறம் முரளியும் வந்து இவங்க சொல்லும் போது அதெல்லாம் சைட்ல நின்னு கேட்டுக்கிறாரு. அவரும் சந்தோஷமா தலை தலையாட்டி சிரிச்சுக்கிறாரு. சிரிச்சுட்டு இவர் சாப்பிட்டு வந்து பில்லை கொடுக்கும்போது பில் வந்து 72 ரூபா வருது. 72 வந்தோடனே இவங்க வந்து முரளிக்கு வந்து சொல்றாரு, அண்ணா நாங்க வந்து 80 ரூபா செலவு பண்ணணும் வந்து உனக்கு 72 ரூபா பில்லு, இந்த 8 ரூபா உங்களுக்கு டிப்ஸுக்கு நான் வச்சுக்கோங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் சந்தோஷமா போறாங்க.
அண்ணா நாங்க வந்து 35 வருஷம் கழிச்சு சந்திக்க போறோம், நீங்க அப்ப இருந்தீங்கன்னா நீங்க வந்து எங்களோட ஜாயின் பண்ணுங்கண்ணா, உங்களுக்கு தான் தெரியும் எங்களை இல்லையா அப்படின்னா, கண்டிப்பாப்பா நான் இருந்தேன்னா கண்டிப்பா நான் வந்து உங்களை வரவேற்புக்கு கண்டிப்பா வருவேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் வந்து இந்த 3 பேரும் ஒவ்வொரு டைரக்ஷன், 3-4 பேருமே வேற வேற டைரக்ஷன் போயிடுறாங்க. ஒருத்தர் வந்து நான் அவங்க அப்பாவோட மாற்றலாகி போயிடுறாரு, 2 பேர் வந்து வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க, இன்னொருத்தர் வந்து இல்ல 2 பேர் வந்து படிக்க போயிடுறாங்க, ஒருத்தர் வந்து அவங்க மாமா வெளிநாட்டுல இருக்காங்க அங்க போயிடுறாங்க, இன்னொருத்தர் வந்து அவங்க அப்பாவோடைய டிரான்ஸ்ஃபர் ஆகி போகும்போது ஒருத்தர் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு போயிடுறாங்க. அப்புறம் அந்த காலங்கள் கடந்து போகுது, 35 வருஷம் ஆயிடுது. 35 வருஷம் ஆனோடனே எல்லாம் எக்ஸைட்டடா இருக்காங்க, அப்படி ஒரு குஷியா இருக்காங்க. 35 வருஷம் கழிச்சு ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறோம், எல்லாம் எப்படி இருப்பாங்க, என்ன மாதிரி இருப்பாங்க, எல்லா உருவங்கள்லாம் எப்படி மாறி இருக்கும், எவ்வளோ தூரம் வயசாயிருக்கும், அவங்க அவங்க ஃபேமிலியா இருக்கும், செட்டில் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே எக்ஸைட்டடா இருக்காங்க. அப்போ எல்லாரும் வந்து அந்த டேக்கு வந்து காத்துட்டு இருக்காங்க. அந்த டே வருது. டே வந்தோடனே ஃபர்ஸ்ட் வந்து மகேஷ் வந்து வர்றாரு. மகேஷ் வந்து வரும்போதே ஒரு பெரிய காந்தாவா வந்து இறங்குறாரு. வந்து இறங்கும்போது அந்த ஹோட்டல் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து 5 ஸ்டார் ஹோட்டலா மாறிடுது. அந்த ஹோட்டல் மட்டும் மாறல, அந்த ஊரெல்லாமே மாறிடுது. அந்த ஊர்ல நிறைய கடைகள் இருக்கு, ரோடெல்லாம் விஸ்தாரமா இருக்கு, புது புது விஷயம் நிறைய நடக்குது. இந்த சின்ன ஹோட்டலா இருந்தது இது வந்து பாத்தீங்கன்னா 5 ஸ்டார் ஹோட்டலா மாறிடுது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கார் வந்து இறங்குது. இந்த கார் வந்து இறங்கினோடனே மகேஷ் வந்து இறங்குறாரு. மகேஷ் வந்து இறங்கும்போது அவர் வந்து ஒரு நல்ல நகைக்கடை வியாபாரி ஆயிடுறாரு. அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 10 நகைக்கடை, அப்படியே ரொம்ப செல்வ செழிப்போடு இருக்காரு. இவரை வரவேற்கிறதுக்கு முரளி வந்து வர்றாரு. முரளி வந்திருக்காரு. ஆனா முரளியோட தோரணை ட்ரெஸ் எல்லாமே வேற மாதிரி இருக்கு. இவர் வந்து, அண்ணா உங்களுக்கு என்னை அடையாளம் தெரியுதானே, நான் தானே மகேஷ். தெரியும்ப்பா மகேஷ், நான் தான் காத்துட்டு இருக்கேன், 35 வருஷமா நான் காத்துட்டு இருக்கேன் நீங்க வருவீங்கன்னு அப்படின்னு சொன்னோடனே மகேஷ் வந்து அவர் சொல்றாரு, அண்ணா இப்ப நீங்க என்னென்ன வேற மாதிரி மாறிட்டீங்க அப்படின்னு மகேஷ் வந்து முரளியை பார்த்து கேட்கும். முரளி வந்து சிரிச்சுட்டு, தம்பி இப்ப நான் வந்து இந்த கடைக்கு முதலாளி ஆயிட்டேன்ப்பா அப்படிங்கிறாரு. இவரு, அண்ணா பரவாயில்லைங்கண்ணா, சூப்பருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து முரளி சொல்றாரு, தம்பி பிரவீன் வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ரூம் எல்லாம் உங்களுக்கு புக் பண்ணிட்டாப்ல, நான் ரெடியா இருக்கேன்ப்பா, ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ரிசர்வ் பண்ணிட்டாப்ல, அதனால நாங்க உங்களுக்கெல்லாம் வருவீங்கன்னு காத்துட்டு இருக்கோம் அப்படின்னு அவர் சந்தோஷமா உள்ள போய் பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் அடுத்தது வந்து சுரேஷ் வராப்ல. சுரேஷ் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பில்டர் ஆயிடுறாப்ல. பில்டர் ஆனோடனே அவருக்கும் வந்து நிறைய கம்பெனி இருக்கு. அவரும் வந்து நல்லா இதா வராரு. அவரு வந்து கொஞ்சம் தாடியெல்லாம் வச்சு முடியெல்லாம் ரொம்ப நரைச்சு போயிடுச்சு. நரைச்சு போனோடனே அவங்க திருப்பி மகேஷ் இன்ட்ரடியூஸ் ஆயிக்கிறாரு. அகைன் முரளியை பாக்குறாங்க. முரளியை பார்த்தோன்னா அவரும் சுரேஷும் ஆச்சரியப்படுறாரு. அண்ணா எப்படி வளர்ந்துட்டீங்க பாருங்கண்ணே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் உங்களை சர்வரா பார்த்தோம், இப்ப நீங்க வந்து இந்த 5 ஸ்டாருக்கே முதலாளி ஆயிட்டீங்க அப்படின்னு சந்தோஷமா பாக்குறாங்க. அப்புறம் மூணாவது நண்பர் வராரு. கணேஷ் வந்தோன்னு சுரேஷ், கணேஷ், மகேஷ். இப்போ வந்து கணேஷ் வந்தோடனே அவரு வந்து பெரிய பிஸ்னஸ் மேன் ஆயிடுறாரு. ஏதோ ஒரு கம்பெனி, மேனுஃபேக்சரிங் கம்பெனி வச்சு அதுல வந்து பெரிய பிஸ்னஸ் மேக்னெட் ஆயிடுறாங்க. அப்புறம் 3 பேர் எல்லாம் பார்க்குறாங்க. எல்லாம் முரளிட்டு நல்லா பேசிட்டு முரளி வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போறாரு. அந்த 5 ஸ்டார் ஹோட்டலுக்குள்ள ஒரு ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போறாரு. ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போனோடனே அந்த புக் இதில் வந்து இது ஃபுல்லி புக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அட்டையை போட்டிருக்காங்க. ஆனா என்ன ஃபுல்லி புக்டு இல்லை தம்பி, இது வந்து ஒரு மாசம் முன்னாடி பிரவீன் சார் புக் பண்ணிட்டாரு, அதனால நான் அப்பவே வந்து இந்த டேட் வந்து யாருக்குமே விடுறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்க 35 வருஷம் கழிச்சு வரீங்க, நீங்க 35 வருஷம் கழிச்சு வர்றது எனக்கே எக்ஸைட்டடா இருக்கு. நீங்க எப்படி இருப்பீங்க, எந்த மாதிரி வளர்ந்துருப்பீங்கன்னு எக்ஸைட்டடா இருக்கு. நீங்க 4 பேர் மட்டும் இன்னைக்கு உங்களுக்கு இந்த ரெஸ்டாரண்ட் ரிசர்வ் ஆயிருப்பா, நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, ஃபுல் டே உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்றேன். இவங்கெல்லாம் சந்தோஷமா உள்ள போய் பேசிட்டு இருக்காங்க. பேசும்போது அவங்களோட வளர்ச்சி எப்படி வளர்ந்தாங்க, என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா பேச பேச பிரவீனை காத்துக்கிட்டே இருக்காங்க. அண்ணா பிரவீன் ஏதோ ஃபோன் பண்ணாப்லையா, வந்துருவாப்லையா அப்படின்னா அப்புறம் அவர் வந்து முரளி வந்து சொல்றாரு, தம்பி நீங்க உங்களை சாப்பிட்டுட்டு இருக்க சொன்னார், பிரவீன் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சாமா, உங்களை சாப்பிட்டுட்டே இருக்க சொன்னார், அவர் இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்துடுறாரு அப்படின்னு. இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரே கிண்டல். ஏன்னா யார் கடைசியா வராங்களோ அவங்க தானே பில் பே பண்ணணும். அப்புறம் இவங்க வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க, அப்பாடி இன்னைக்கு நம்ம பில் பே பண்ண வேண்டியதில்லை, அண்ணன் வேற ஃபுல் ரெஸ்டாரண்ட் புக் பண்ணியிருக்காரு, பெரிய பில்லா வந்துடும், நம்ம ரெஸ்டாரண்ட் பில் பே பண்ணதுல பிரவீன் வந்து பே பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம், ஒரே குஷி எல்லாம் போயிட்டே இருக்கு. டைம் வந்து போயிட்டே இருக்கு, பிரவீனை காணும். அப்புறம் வந்து ஒரு 8 மணி ஆயிடுது. என்னப்பா பிரவீன் வரல, நம்மளை ஏமாத்திட்டானாட்டிருக்கு, வரேன் வரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டானாட்டிருக்கு, இந்த பில்லை நம்ம தான் பே பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் புலம்பிட்டு, ஆனாலும் ஒரு சேடா இருக்காங்க. ஏன்னா 4 பேரும் மீட் பண்ண போறோம்னு சந்தோஷமா இருந்தாங்க. ஒவ்வொரு நொடியுமே அவங்க காத்துட்டு இருந்தாங்க, கண்டிப்பா பிரவீன் வந்துடுவான், பிரவீன் வந்துடுவான். ஏன்னா அவங்க பேச்சுல எல்லாம் பிரவீன் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் 8 மணி ஆகுது. சரி 8 மணி ஆகுது, இதுக்கு மேல என்ன வெயிட் பண்றது, கிளம்பலாமா அப்படின்னு அவங்க நினைக்கும் போது ஒரு சின்ன வயசு பையன் உள்ள வராப்புல. சின்ன வயசு உள்ள பையனோன்னு, இது யாரு, இந்த பையனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு பேசுறாங்க. பார்த்தா அந்த பையன் முகத்துல வந்து ஒரு பிரவீன் ஜாடை இருந்துச்சு. என்னப்பா நீங்க யாரு அப்படின்னு இவங்கெல்லாம் சந்தேகமா கேட்கும்போது அவர் சொல்றாரு, நான் தான் பிரவீனோட பையன். எங்கப்பா உங்க அப்பா? காலையில இருந்து காத்துட்டு இருக்கோம், எல்லாரும் வருவான்னு, இப்ப வராரு இப்ப வராரு இப்ப வராருன்னு சொல்லிட்டே இருந்தாங்க, இப்படி லேட் பண்ணிட்டாரு, கடைசியில உன்னைய அனுப்பிச்சிருக்காரு அப்பா, நான் அவரை பார்க்கணும் தான் நாங்க ரொம்ப ஆசைப்பட்டோம். நான் இல்ல அங்கிள், அப்பா தான் ஒரு சின்ன வேலை, அவரால் வர முடியல, அதனால தான் என்னை அனுப்பிச்சு விட்டாரு அப்படின்னு சொன்னோடனே இவங்க எல்லாம் பேசி, பட் இருந்தாலும் பிரவீனை பார்த்துட்டு அவங்களுக்கு எல்லாம் ஒரு சந்தோஷம். அப்பா முதலே சொல்லிட்டாருங்க அங்கிள், முதலே உங்களை பத்தி பேசிக்கிட்டே இருந்தாரு, முதலே நாங்கள் புக் பண்ணிட்டோம், ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ஹோட்டல்லாம் புக் பண்ணிட்டு உங்களை வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பில்லெல்லாம் பே பண்ணிட்டு அந்த பையன் மெதுவாக சொன்னாப்புல, அங்கிள் அப்பா வந்து வருஷம் வருஷம் உங்களை பத்தி பேசிக்கிட்டே இருப்பாரு, ஒவ்வொரு வருஷமும் இந்த நாளுக்கு வந்து ஒரு ஆசையா இருந்தாரு, ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி தான் அவர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே இவங்கெல்லாம் பயங்கர சேடாயிடுறாங்க. சேடாயிட்டு என்னப்பா எங்களுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம்ல அப்படின்னதுக்கு, இல்லை அங்கிள், அவர் வந்து உடம்பு சரியில்லாம படுத்த போய் அவர் சொல்லிட்டாரு, என் ஃப்ரெண்ட்ஸு கண்டிப்பாக சொல்லாதீங்க, ஏன்னா இந்த ஏப்ரல் 1க்கு 35 வருஷம் கழிச்சு மீட்டிங், அவங்க ரொம்ப குஷியா இருப்பாங்க. நான் எவ்வளோ குஷியா இருந்தேனோ அந்த அளவுக்கு என் ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப ஆர்வமா இருந்திருப்பாங்க. நீ வந்து இப்ப சொல்லிட்டுனா அவங்கள ரொம்ப சேடாகி இந்த மீட்டிங்கே நடக்காது, அதனால நீ வந்து அவங்க கடைசி வரையும் நீ சொல்லாத, லாஸ்டா மட்டும் போய் சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவங்களுக்கு தோணுது, கரெக்டு, முதல்ல பிரவீன் இறந்துட்டான்னு சொன்னா அந்த மீட்டிங்கே நடந்திருக்காது. இந்த 3 பேரும் காலையில இருந்து குஷியா பேசினாங்க, எத்தனையோ ஷேரிங் பண்ணாங்க, அது நடந்திருக்காது. பிரவீன் இறக்கும் போது கூட தங்களை எப்படி நினைச்சிட்டு இறந்திருக்காரு அப்படின்னு கேட்டுட்டு இவங்க ரொம்ப ரொம்ப மனசு ஒடிஞ்சிருக்காங்க. சரிப்பா, எங்களுக்கு ரொம்ப மன வருத்தம் இருந்தாலும் நீங்க என் ஃப்ரெண்டு இறந்தப்போ நீங்க சொல்லியிருக்கணும், நாங்க வந்திருப்போம்ல. இல்லைங்க அங்கிள், அதோட எங்க அப்பா வந்து இந்த நாள் தான் வந்து அவர் இன்னும் நினைச்சு சந்தோஷப்பட்டிருப்பாரு, நீ என்னப்பா பண்ற அப்படின்னு கேக்குறாங்க. கேட்டோன்னே அவர் சொல்றாரு, அங்கிள் நான் வந்து நல்லா படிச்சு நான் வந்து இப்ப டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரா இருக்கேன், இந்த டிஸ்ட்ரிக்ட் நான் தான் கலெக்டரா இருக்கேன் அப்படின்னு உடனே எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம் எல்லாம். அப்புறம் வந்து சொன்னாரு பிரவீன் சொன்னாராமா, நீ வந்து கடைசியா வந்து என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் என்னோட சார்பா ஹக் பண்ணிக்கோ. பிரவீன் சொன்னாரா, நீ வந்து எல்லாம் முடிச்சுட்டு போகும்போது என்னோட சார்பா என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் நீ ஹக் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையை வந்து அவன் அப்படி கையை அப்படி விரிச்சு காமிக்கிற, விரிச்சு காமிச்சோன்னா அவங்க 3 பேர் வந்து எங்க அப்பா வந்து கடைசியா சொன்னாரு, நீ கடைசியா போகும்போது என்னோட friends எல்லாம் நீ என்னோட சார்பா ஹக் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து இப்படி கையை விரிக்கிறான். கையை விரிச்சோடனே அவங்க 3 பேர் வந்து கட்டி பிடிச்சிட்டு ஒரே அழுக. சாரி friends, எப்படியும் இந்த கதை சொல்லும் போது ரொம்ப இமோஷனலா இருக்கு. அப்புறம் 3 பேரும் கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு அப்புறம் அப்படியே போயிடறாங்க. இதுதான் கதை. நம்ம என்ன அப்படின்னா எத்தனையோ விஷயங்கள் வந்து எதிர்பார்த்துட்டே இருக்கோம். ஆனா எதிர்பார்த்துட்டு இது நடக்கும் அது நடக்கும் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லி நம்ம நிறைய பிளான் பண்றோம். ஆனா சம்டைம்ஸ் வந்து நம்ம பிளான் பண்ணி செய்யும் போது அவங்க இல்லாம கூட போயிடுவாங்க. அதனால என்ன அந்த கதையில சொல்ல வரேன், ஏன் நான் இமோஷனல் எனக்கே தெரியல. எனக்கு இந்த மாதிரி எந்த ஃப்ரெண்ட்ஸோட இழப்பெல்லாம் இல்லை. பட் சம்திங் is bothering ஏன்னு எனக்கும் தெரியல. ரொம்ப சாரி நான் இமோஷனல் ஆனதுக்கு. நம்ம வந்து ஒருத்தன் உயிரோடு இருக்கும்போது அவங்கள நம்ம ரசிக்கணும், அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதெல்லாம் விட்டுட்டு நம்ம கடைசியா வந்து ஃபீல் பண்ணும்போது சம்டைம்ஸ் அவங்க இல்லாம கூட போயிடுவாங்க. அந்த சான்ஸ் யாரும் மிஸ் பண்ணாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிற டைமை நல்லா யூஸ் பண்ணுங்க. ஓகே.